பொதுவாகவே குடும்பத்தில் நடக்காத காரியங்கள், நாற்பது வயசு ஆச்சு சார் அந்த கல்யாணம் ஆகலை அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு கல்யாணம் ஆகும். கடல் கடந்துலேருந்து பையன் வருவான், இல்லை பொண்ணு வருவான், இல்லை ஷீஸ் பி ஒர்க்கிங் தேர், அங்கே இருக்கக்கூடிய பொண்ணு அங்கே இருக்கக்கூடிய பையன் அமைவான், இல்லைன்னா வெளியூர்லேருந்து ஒரு பையன் வர்றதுங்கிற மாதிரி கண்டிப்பாக நடக்கும். காசு பணத்துக்கு நாக்குலேருந்து வரக்கூடிய வார்த்தை சுத்தமாக இருக்கும். நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதுதான் செய்வீங்க, என்ன செய்கிறீங்களோ அதுதான் சொல்லுவீங்க. தலைவர் சொன்ன மாதிரி எல்லா விஷயங்களும் கரெக்டாக அமையும். அந்த குரு வந்து அங்கே உட்காந்துட்டாருனாவே பொதுவாக பிரச்சனை, டென்ஷன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மிதுனத்துக்கு செம்மையாக இருக்குது. நல்ல ஃபேமிலி லைஃப்லேருந்து நிறைய விஷயம், அதுவும் ஸ்பெசிஃபிக்காக சொன்னால் யாரெல்லாம் கடக லக்னம், விருச்சிக லக்னம், மகர லக்னம், கன்னி லக்னம், மீன லக்னத்தில் பிறந்திருந்தீங்கன்னா உங்களுக்குலாம் ரெண்டாம் இடம்னு சொல்லக்கூடிய தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் பொதுவாக இருந்ததுன்னா சைனஸ் இஷ்யூஸ் வரும். பொதுவாக சளி தொந்தரவுகள்னால் பாதிப்பு. திடீர்னு பார்த்தீங்கன்னா கண்ணு பெருசாகிடும், கன்ஜங்டின் கண். சில பேர் என்ன எந்திரிச்சோடனே இருபத்தஞ்சு தும்பல் போடுவாங்க. மிதுனத்தில் இருக்கிறவங்களுக்கு நீங்கள் ஒரு விஷயத்த கெஸ் பண்ணுறீங்கன்னா தப்பு நடக்காமல் இருக்கும். நீங்கள் எந்த விஷயத்த சொல்கிறீங்களோ அதுதான் நடக்கும். அப்போ ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய பிளானிங் நல்லா இருக்கும். வாய் விட்டு படிக்கணும். குரு எப்போ ரெண்டாம் இடத்துக்கு வந்து உட்காந்துருக்காரோ மனசில் படிக்கிறேங்கிற கதை விடக்கூடாது.
Cosmo View நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியினுடைய சிறப்பு விருந்தினராக நம்மோடு இணைந்திருக்கிறார் ஜோதிஷ கஜகேஸ்வரி ஆச்சாரியா டாக்டர் harish raman அவர்கள் இணைந்திருக்காரு. இன்றைய நிகழ்ச்சியில புத்தாண்டினுடைய சிறப்பு பலன்களை அவரிடம் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சார் வணக்கம்.
பிரத்திகல்பித கல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாச தீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே.
சார், பொதுவாகவே நீங்க கொடுத்த ப்ரிடிக்ஷன்ஸ் எல்லாமே வந்து நிறைய பேருக்கு நடந்திருக்கு அண்ட் நிறைய பேர் வந்து உங்களை இன்ஸ்பிரேஷனா வந்து எடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இன்றைய நிகழ்ச்சியில எங்களுடைய நேயர்களுக்காக மேஷம் முதல் மீனம் வரை பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கு இந்த புத்தாண்டு என்ன மாதிரியான பலாபலன்களை கொடுக்க போகுது அப்படிங்கறத சொல்லுங்க சார். மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டு என்ன மாதிரியான பலாபலன்களை கொடுக்க போகுது?
சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மிதுன ராசி நண்பர்களுக்கு பொதுவாக ராசி லக்னத்தில் குரு உட்கார்ந்துருக்கார் ஆரம்பத்திலேயே. அது வருடம் ஆரம்பிக்கும் போதே வக்கரமாக இருந்தால் அதுக்கப்புறம் வக்கர நிவர்த்தி அடைகிறார். அதுக்கப்புறம் திரிகோணத்தில் உட்காந்துருக்கக்கூடிய ராகு கன்ஜங்ஷனில் இந்த மாதிரி பிளானட்டோரியல் பொசிஷன் இருந்ததுன்னா ஒரு ரெண்டு மாதம் மட்டும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். குரு வந்து பேசிக்கலாக வக்கரம் அடைகிறார் அப்படின்னு சொன்னால் அது பேர் கேந்திராதிபத்திய தோஷம் அப்படின்னு சொன்னோம். இப்படி கேந்திராதிபத்திய தோஷம் இருந்ததுன்னா மிதுன ராசி, துலாம் ராசி, கும்ப ராசி நண்பர்கள் சிம்பிள் சொல்யூஷன், ராமேஸ்வரத்தில் இருக்கக்கூடிய ராமர் பாதம் அந்த ஃபோட்டோவை நீங்கள் வால்பேப்பராக செட் பண்ணிக்கோங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அப்படியே கப்புன்னு அடங்கும். அடுத்தது ஒரு தடவை ராமேஸ்வரம் போய் அந்த ராமர் பாதத்தை பார்த்துட்டு சேது மாதவ சுவாமின்னு சொல்லி ஒரு சுவாமி இருக்கார். எங்கன்னா அந்த தீர்த்தம் நீராடுவோம்ல, அந்த கிணறு இருக்குல்ல, அதுக்குள்ள அந்த சேது மாதவ சுவாமி இருக்கார். அவரை போய் பார்த்துட்டு வருவது பெரிய மாற்றத்தை கண்டிப்பாக நம்ம மிதுன ராசி நண்பர்கள் பார்க்கலாம். ஒரு ரெண்டு மாதம் மட்டும்தான் டைட்டாக இருக்கும். குரு வந்து ராசி லக்னத்துல வந்து உட்காந்துருக்காரு, ராகு கன்ஜங்ஷன்ல உட்காந்துருக்குன்னா பொதுவாக மிதுனத்துல பிறந்த பல பேருக்கு வேலை பெண்ட கலுட்டும், தூக்கமே வராது அந்த அளவுக்கு. அதாவது அலைச்சல்மா, இன்னைக்கு டேட்டுக்கு நீங்க இங்க இருக்கணும், ஒரு ரெண்டு ரெண்டு நாள்ல நீங்க அங்க போகணும். இப்படி ஒரு மாற்றம், இப்படி ஒரு டிரான்ஸ்ஃபர் இருந்ததுன்னா ஆட்டோமேட்டிக்காக நடக்கும். அதாவது எப்படி சொல்லலாம், மரண பயம்னு சொல்லுவோம். பாக்கியத்துல ராகு உட்காந்துருந்தாருன்னா மரண பயம். இப்போ இந்த போகும்போது போகும்போது உடனே ஃபயர் ஆக்சிடென்ட் ஆயிருது, மேலே போகிற ஃப்ளைட்லாம் கீழே விழுந்துருது, அந்த மாதிரி ஒரு பீதி இருக்குல்ல, அது இருந்துகிட்டே இருக்கும். நல்ல விஷயத்தை கெடுக்கக்கூடிய நிலைமைகள்ல தான் ராகு உட்காந்துருக்காரு. ஃபர்ஸ்ட் டூ மந்த்ஸ் மட்டும்தான். அதுக்கப்புறம் என்ன ஆகுது, இந்த குரு வக்ர நிவர்த்தி அடைகிறார். கரெக்டாக ஏப்ரல் மாதம் எலெக்ஷன் டைம் குரு வக்ர நிவர்த்தி அடைகிறார். அப்போ ஆட்டோமேட்டிக்காக நிறைய பிரச்சனை ஓயும். அடுத்தது குரு எங்கே மாறார், உங்க ராசி லக்னத்திலேருந்து கிளம்பி ரெண்டாம் இடம் சொல்லக்கூடிய தன குடும்ப வாக்குஸ்தானத்துக்கு போறார். ஸோ பேசிக்கலாக குடும்பஸ்தானத்துக்கு குரு போவது நல்லது கிடையாது, ஆனால் உங்களுக்கு நல்லது. ஏன்னு கேட்டால் கேந்திராதிபத்திய தோஷத்துலேருந்து நீங்கள் வெளியே வருவீங்க. திரிகோணத்தில் கரெக்டாக சனி உக்காந்துருக்கும். பொதுவாகவே குடும்பத்தில் நடக்காத காரியங்கள், நாற்பது வயசு ஆச்சு சார் அந்த கல்யாணம் ஆகலை அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு கல்யாணம் ஆகும். கடல் கடந்துல இருந்து பையன் வருவான், இல்லை பொண்ணு வருவான், இல்லை ஷீஸ் பி ஒர்க்கிங் தேர், அங்கே இருக்கக்கூடிய பொண்ணு அங்கே இருக்கக்கூடிய பையன் அமைவான், இல்லைன்னா வெளியூர்ல இருந்து ஒரு பையன் வர்றதுங்கிற மாதிரி கண்டிப்பாக நடக்கும். காசு பணத்துக்கு இனிமேல கஷ்டம் கிடையாது. நீங்கள் என்ன சொல்றீங்களோ அது நடக்கும். எப்போ தன குடும்ப வாக்குஸ்தானத்துல குரு வர்றாரோ, வாக்கு என்றால் நாக்கு, நாக்குலேருந்து வரக்கூடிய வார்த்தை சுத்தமாக இருக்கும். நீங்கள் என்ன சொல்றீங்களோ அதுதான் செய்வீங்க, என்ன செய்றீங்களோ அதுதான் சொல்வீங்க. தலைவர் சொன்ன மாதிரி எல்லா விஷயங்களும் கரெக்டாக அமையும். அந்த குரு வந்து அங்கே உட்காந்துட்டாருனாவே பொதுவாக பிரச்சனை, டென்ஷன் எல்லாம் கிளியர். ரெண்டாவது உங்களோட சொல்லணும்னா உங்கள் வாழ்க்கை துணைக்கு தான் செம்மையாக இருக்குன்னு சொல்லலாம். ரெண்டாம் இடம்னா குடும்பஸ்தானம்னு உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அந்த குரு வந்து உட்காந்து திரிகோணத்தில் சரின்னா இனிமேல் வாழ்க்கை துணைக்கு பெரிய வெற்றி. ஒருவேளை பெண்கள் யாரெல்லாம் பார்த்துட்டு இருக்காங்களோ உங்கள் கணவருக்கு சூப்பர் ஆப்பர்ச்சுனிட்டி வெளிநாட்டில் கிடைக்கும். டெஃபினட்டாக போகக்கூடிய வாய்ப்புகள். உங்களை விட்டு போயிடுவான்னு ஃபீல் பண்ணாதீங்க, நீங்களும் கிளம்பி தான் போக போகிறீங்க. So you going to be happy. ரெண்டாவது, பணம் காசுக்கு தட்டுப்பாடு இருக்காதுமா. தன குடும்ப வாக்குஸ்தானத்துக்கு வந்துட்டாருன்னா துட்டு நல்லா வரும். இது வரைக்கும் நிறைய அவமானங்கள், அதாவது என்னன்னா நீங்க ஒரு ஏணியா இருந்து மற்றவனை தூக்கி விட்டுருப்பீங்க. லாஜிக் அவ்வளோதான். எப்போ ராசி லக்னத்துல குரு இருக்காரோ நீங்க ஏணி, நீங்க மெழுகுபத்தி, புரியுதா? மற்றவங்க உங்களால வளர்ந்துருப்பாங்க. ஆனா what about you? எனக்கு எங்க சார் பிளேட்ல ரெண்டே ரெண்டு இட்லி தான் இருக்கு, மற்றவங்களாம் பாருங்க தோசை என்னென்னமோ போட்டிருக்காங்கிற மாதிரி அந்த கவலை இருக்குல்ல, அந்த கவலை போயிடும்.
ராகு கன்ஜங்ஷன் இருக்கும்போது நல்ல விஷயத்தை எல்லாமே கெடுக்கும். அப்பாவுக்கும் உங்களுக்கும் பிரிவு, வீட்டில் பெரியவங்களுக்கும் உங்களுக்கும் சண்டை, யாரு கூட போனாலும் நட்பு இருக்காது, தேவையே இல்லாத மன உளைச்சல், டென்ஷன், இதெல்லாம் இருந்துட்டு இருக்கும். ஒருத்தருடைய பவர் என்னன்னு சொல்லி அசியூம் பண்ண முடியாது. You can't gauge the power. ஆனால் இப்போ முடியும். நான் சொல்றது என்ன, ஆஃப்டர் ஃபெப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மிதுனத்துக்கு செம்மையாக இருக்குது. நல்ல ஃபேமிலி லைஃப்லேருந்து நிறைய விஷயம், அதுவும் ஸ்பெசிஃபிக்காக சொன்னால் யாரெல்லாம் கடக லக்னம், விருச்சிக லக்னம், மகர லக்னம், கன்னி லக்னம், மீன லக்னத்தில் பிறந்திருந்தீங்கன்னா உங்களுக்குலாம் செமையாக இருக்குங்க. கன்ஃபியூஷனே கிடையாது. பல பிரச்சனைகள், பல இன்னல்கள் வந்து கண்டிப்பாக ஒரு கிளியர் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள். குழந்தை பிராப்தம் இல்லாமல் கஷ்டப்படக்கூடிய நபர்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் குழந்தை பிராப்தம் உண்டு. எதெல்லாம் நமக்கு நடக்காதுன்னு நினச்சிருக்கீங்களோ அதெல்லாம் நடக்கும். ஸோ மிதுனத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு இடம் வாங்கணும், நிலம் வாங்கணும்னா கண்டிப்பாக ஆரம்பிப்பீங்க. நிறைய பேர் மிதுனத்தில் பிறந்திருக்கக்கூடிய நிறைய பேர் பால் வியாபாரம், விவசாயம், ஆர்கானிக் கல்ச்சர் இதெல்லாம் ஆரம்பிக்கக்கூடிய பிராப்தம் இருக்குது. சூப்பராக இருக்கும். அதாவது அர்த்த திரிகோணத்தில் பொதுவாக வந்து எப்போ குரு சனி காம்பினேஷன் அமையுதோ அந்த டேட்லேருந்து ஸ்டார்ட் ஆகும் அவங்க வாழ்க்கை, which means starting after April. நல்லா ஃபேமிலியும் சரி, உங்கள் நிர்வாகம், நீங்கள் சொன்னீங்கன்னா கௌரவம், செல்வாக்கு, இதெல்லாம் வந்து மிதுனத்துக்கு பயங்கரமாக இருக்க போகுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு in general it is good, nothing to worry.
Okay, so எந்த விஷயத்துல மிதுனம் ரொம்ப கவனமா இருக்கணும் சார்?
ரெண்டு விஷயம் சொல்லுவோமா, அதாவது இந்த ரெண்டாம் இடம்னு சொல்லக்கூடிய தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் பொதுவாக இருந்ததுன்னா சைனஸ் இஷ்யூஸ் வரும். பொதுவாக சளி தொந்தரவுகள்னால் பாதிப்பு. திடீர்னு பார்த்தீங்கன்னா கண்ணு பெருசாகிடும், கன்ஜங்டிங் கண். சில பேர் என்ன எந்திரிச்சோடனே இருபத்தஞ்சு தும்பல் போடுவாங்க. மிதுனத்தில் இருக்கிறவங்களுக்கு டிப்பிக்கல் பிஹேவியரல் சொல்கிறேன். அதில் என்ன நடக்குன்னா உடனே ஒரு பெட்ரூமுடைய அட்மாஸ்பியருக்கும் வெளியே போனால் உடனே டிஃப்ரென்ஸ் இருக்கும்ல, அது ரொம்ப சில்லுன்னு மாறும். அதாவது உங்களுடைய நோய் எதிர்ப்பு சக்தி வந்து கொஞ்சம் குறையும். அதனால கரெக்டாக ஊட்டச்சத்து குறைபாடு இல்லாமல் விட்டமின்ஸ் வந்து கரெக்டாக எடுத்துட்டோன்னா போகிறோம், பெருசாக பாதிப்பு ஒன்றும் கிடையாது. நிறைய நல்ல விஷயம் நடக்கும், தைரியமாக இருக்கும்.
ஓகே, மிதுன ராசி பெண்களுக்கு குறிப்பா எப்படி இருக்கும் சார்?
பெண்களுக்கு தான் துட்டு, காசு பணத்துக்கு பிரச்சனையே கிடையாது. நல்ல பணம் வரும், நிறைய தங்கம் வாங்குவீங்க. ரெண்டாவது ரொம்ப முக்கியமாக சேமிப்பில் அதிக கவனம் செலுத்தக்கூடிய வாய்ப்புகள் மிதுனத்தில் பிறந்திருக்கக்கூடிய பெண்களுக்கு. அதே மாதிரி நிறைய பேருக்கு பதவி உயர்வுகள்லாம் வெயிட்டிங்னு சொல்லலாம். ஜூனுக்கு அப்புறம் உங்களுடைய லெவலே வேறு. அதனால் யாரெல்லாம் ஒரு வேளை மிதுனத்தில் யாராவது பெண்கள் இருந்தீங்கன்னா உங்ககிட்ட பேசுறதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கணும். ஜூனுக்கு அப்புறம் உங்கள் லெவல் மாற போகிறது. So it's going to be really good for you.
So மிதுன ராசி மாணவர்களுக்கு எப்படி இருக்கும்?
கரெக்ட். ஸோ மாணவ மாணவிகளுக்கு இன் ஜென்ரல் இப்போ இருக்கிற நிலைமையோட ஒரு இருபது மடங்கு நன்னா இருக்கும்னு வேணால் சொல்லலாம். கெடுக்கக்கூடிய நிலைமைகள் இல்லை. ஏன்னா குரு வாரார் அப்படின்னா நிறைய நல்ல விஷயங்கள் நடக்க போகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இன் ஜென்ரல் மாற்றங்கள் அதிகமாக இருக்கும்னு நான் ஆரம்பத்தில் பேசும்பொழுதே I explain. But in general பார்த்தீங்கன்னா மாணவ மாணவிகளுக்கு செலெக்ஷனில் தப்பு நடக்காமல் இருக்கும்.
நீங்கள் ஒரு விஷயத்தை கெஸ் பண்ணுறீங்கன்னா தப்பு நடக்காமல் இருக்கும். நீங்கள் எந்த விஷயத்த சொல்கிறீங்களோ அதுதான் நடக்கும். அப்போ ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய பிளானிங் நல்லா இருக்கும். வாய் விட்டு படிக்கணும். குரு எப்போ ரெண்டாம் இடத்துக்கு வந்து உட்காந்துருக்காரோ மனசில் படிக்கிறேங்கிற கதை விடக்கூடாது. நாக்கை திறந்து வாயை திறந்து உச்சாடனம் பண்ணும்பொழுது உங்களுக்கு படிப்பு நன்னா வரும். அதனால வந்து மிதுனராசி நண்பர்களுக்கு நிறைய பிரச்சனை அப்படியே அடங்கும். என்ன காரியங்கள் பிளான் பண்ணுறீங்களோ அது ஆட்டோமேட்டிக்காக நடக்கும். சூப்பராக இருக்குது, தைரியமாக இருக்கலாம்.
ஓகே, மிதுன ராசிக்காரர்கள் வழிபட வேண்டிய தெய்வம்
தட்சிணாமூர்த்தி, மேதா தட்சிணாமூர்த்தி. அதாவது மிதுன ராசி நண்பர்கள் பொதுவாகவே மேதா தட்சிணாமூர்த்தியை வழிபாடு செய்ய செய்ய பணத்துக்கு பஞ்சம் கிடையாது, புத்திசாலித்தனக்கு பிரச்சனை கிடையாது. என்ன காரியங்கள் பிளான் பண்ணுறீங்களோ அது அப்படியே நடக்கும். சூப்பராக இருப்பீங்க, தைரியமாக இருங்க.
ஓகே, ஸோ மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த வருடம் என்ன மாதிரியான பலாபலன்கள் அப்படின்றத பத்தி தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க. நன்றி.
வணக்கம்மா. சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவந்த்ரோணு குண்வந்து. ததாஸ்து. நன்றி, வணக்கம்.